டமட்டாங்கா புடலங்கா பாவக்கா முல்லை,
முல்லை
டமட்டாங்கா புடலங்கா பாவக்கா முல்லை,
பாவக்கா முல்லை,
சுவையான வெண்டைக்கா பரங்கிக்கா மாங்கா,
சுவையான வெண்டைக்காய் பரங்கிக்காய் மாங்காய்,
சுவையான கொத்திர பீக்கன் முருங்கை,
சுவையான கொத்தர பீக்க முருங்கை,
அவரக்கா வாழங்கா வாழைத்தண்டு கீரை,
அவரக்காய் வாழைக்காய் வாழைத்தண்டு கீரை,
அரைக்கீரை செருக்கீரை வெந்தய முத்தை,
அரைக்கீரை செருக்கீரை வெந்தய முத்தை,
காவல்லி காவல்லி பெருவல்லி கூட,
அவல்லி காவல்லி பெருவல்லி கூட,
தவமான முல்லை பேர் அண்டையும் சேர்த்து
தமான முல்லைக்கு ரெண்டையும் சேர்த்து,
அவருக்கு தப்பாலம் குழம்பது பொரியல் பச்சடியும்,
தப்பான குழம்பு பொரியல் பச்சடியும்,
துவரம் பருப்புடன் கலப்பு பதார்த்தம்,
ஓரவாறு கூட கலப்பு பதார்த்தம்,
அவருக்கு சொல்லி நூத்தெட்டு விசையதுனையும்,
சொல்லிய நூத்தி எட்டு
ரசமுடன் தைமோர் பாயாசம் வெண்ணி,
ரசமுடன் தைமோர் பாயாசம் வெந்நீர்,
ரஸ்தாளி வாழைப்பழம் மாம்பழம் கூட,
ரஸ்தாளி வாழைப்பழம் மாம்பழம் கூட,
ரசமான வடை தோசை அப்பாலம் போலி,
ரசமான வடை தோசை அப்பளம் போலி,
அவருக்கு திறமான ஆயிரம் தேங்காய் உடைத்து,
திறமான ஆயிரம் தேங்காய் உடைத்து,
அதிரசம் சுய்யுண்டல துண்ட தேனும்,
அதிரசம் துண்ட துண்ட தேனும்,
தீபமுடன் சாம்பிராணி வத்திக்கல் பூரா,
தீபமுடன் சாம்பிராணி வத்தி கற்பூரம்,
திறமான வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு,
திறமான வெத்தாலை பாக்கு சுண்ணாம்பு,
நேரான வால்மிளகு ஏலம் லவங்கம்,
நேரான மாமியார் ஏழாள உங்கம்,
ஜாதிக்கா ஜாதிபத்திரி குங்கும பூவும்,
ஜாதிக்காய் ஜாதிபத்திரி குங்கும பூவும்,
சாம்பிராணி தைலமுடன் அத்தி பன்னீரும்,
சாம்பிராணி தைலமுடன் அத்தி பன்னீரும்,
சாம்பிராணி தைலமுடன் சாம்பிராணி தைலமுடன் அத்தி பன்னீரும்,
சாம்பிராணி தைலமுடன் அத்தி பன்னீரும்.
எங்கள் ஆதி மூல பெருமன் அவர் முன்பாக வைத்து எங்கள் அப்பனுக்கு அலங்கார தீபத்துடனே கோவிந்தா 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 கோவிந்தா.
சுவாமி
முப்பத்தி ரெண்டு பதார்த்தத்தோடு எனக்கு விருந்து வச்சிருக்க
வைத்திருக்கிறேன்.
ஆமா.
எந்த குறையும் கிடையாது.
ஆம் சுவாமி.
இது நான் எதை வைத்தால் சாப்பிடலாம்?
தங்கள் மனது வைத்தால் சாப்பிடலாம் சுவாமி.
இப்ப மனம் வைக்கல
சுவாமி. கோவிந்தா
நாராயண கோவிந்தா
சுவாமி.
குற்றம் செய்தோம்.
நான் என்ன குற்றம் செய்தேன் சுவாமி? ஏன்
இவ்வளவு கஷ்டப்பட்டு
விருந்துக்கு அழகு
அனைத்து முப்பத்தி ரெண்டு காய்கறி வகைகளும் வைத்திருக்கின்றேன்.
வச்சிருக்கிற
அதாவது பழ வகைகள் அனைத்தும் வைத்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன குறை சுவாமி?
விருந்துக்கு அழகு, உண்டிக்கு அழகு, விருந்தோடு உணவு உண்டு அழகு.
ஏய்
உணவு உண்டுதல்.
இப்ப நீ எல்லாம் இங்க வச்சிருக்கிறிய தவிர அங்க என்னமோ உரி கலத்து தனியா வச்சிருக்கிற, அது என்ன?
ஆமா சுவாமி. சுவாமி, எனக்கு ஏற்கனவே கும்ப நோய் இருக்கிறது.
ம்
அங்க வச்சுக்கிட்டு வாடா,
ம்
அந்த கும்ப நோயின் காரணத்தினால் நான் புல்லரிசி கஞ்சி தான் குடிப்பேன் எப்பொழுதும்.
பெரிய பாத்து வைங்க.
ஆ ஆ
புல்லரிசி கஞ்சி குடித்துவிட்டு அதாவது பாத்திரத்தை கழுவி கமுத்து வைத்திருக்கிறேன் உரியில்.
நம்ம என்ன உண்றோமோ அதுதான் விருந்துக்கு கொடுக்கணும். நமக்கு ஒரு சாதமும் விருந்தினருக்கு ஒரு சாதமும் அளிக்கப்படாது.
சுவாமி, எனக்கு கும்ப நோய் சுவாமி.
உண்டிக்கழகு விருந்தோடு கலந்து உண்ணுவது. அதுல ஒரு பருக்கு எடுத்து வை, நான் சாப்பிட்றேன்.
சுவாமி, இப்பதான் குடித்து விட்டு கஞ்சியெல்லாம் குடித்து விட்டு பத்து போட்டு நல்லாக தேய்த்து சுத்தமா பாத்திரத்தை கழுவி கமுத்திருக்கிறேன் சுவாமி.
வாரம் வாரம் ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருக்க ஒரு பருக்கு எடுத்தா வை,
நாராயணா கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா. சுவாமி, உங்களுடைய மகிமையா இது. ஒரு பருக்கு கூட இல்லாமல் நான் இந்த பாத்திரத்தை சுத்தமாக பத்து போட்டு தேய்த்து கலயத்தில் கொண்டு நான் அதாவது உரியில் வைத்தேன். ஆனால் இப்பொழுது கஞ்சியாகப்பட்ட நிரம்பி இருக்கிறது. என்ன உங்கள் மகிமை சுவாமி?
அதை கொடு, நான் புசிக்கிறேன்.
இங்க வைப்பற அந்த கல்பரம்.
சுவாமி, இங்க கொடுக்கின்றேன் சுவாமி.
வாழை இலையில கஞ்சி குடிக்க முடியுமா சுவாமி?
புசிக்கிறேன் கொடு.
கோவிந்தா கோவிந்தா, கையை காட்டுங்கடா.
இப்ப காட்டு.
அதாவது விதுரன் இலையை போட்டு கஞ்சி ஊத்தனதும் இலையில கஞ்சி சாப்பிட முடியாது இல்லையா?
கோவிந்தா
அப்பதான் சதுர்புஜ சேவையினாலே எல்லா கரத்தையும் கொடுத்து கவி சாப்பிடுறாரு பகவான்.
பகவான்.
இப்பேற்பட்ட இந்த சதுர்புஜ சேவை
ஆ
காணும் புறத்தாக முதன் முதலாக தாயாகிய தேவகிக்கும் வசதி அவருக்கும் வயிற்றிலே கம்சன் ஒன்ன கொல்ல போறான் என்ன அப்படின்னு நீங்க விசனப்படாதீங்க.
ஆ ஆ ஆ
நான் ஆளாகிய கண்ணன் உங்களுக்கு மகனாக பிறக்க போகிறேன்.
ஆ
என்னை கொண்டு அசோத இடத்திலே கொடுத்து விட்டு நான் பிறக்க நேரத்திலே என் தங்கை பிறக்கிறாள், அவளை கொண்டு வந்து கம்ச நேரத்திலே கொடுங்கள் அப்படின்னு சொன்னாரு.
கொடுங்கள்
முதல் சதுர்புஜ சேவையை காமிச்சாரு வயிற்றிலே.
ஆஹா.
ரெண்டாவது இப்பொழுது விதுரனுக்கு சதுர்புஜ சேவையை காண்பித்திருக்கிறார்.
ஆ ஆஹா.
இந்த சதுர்புஜ சேவை பார்க்க வேண்டும் என்று முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் எல்லாரும் ஈயாகவோ வண்டாகவோ எறும்பாகவோ கொசுவாகவோ வந்து எல்லாம் அந்த விதுரனுடைய குடிசல்ல இருக்கிறாங்களாம்.
ஆ ரிஷிமார்களும் ஆ குடிசையிலே அமர்ந்து பார்க்கின்றார்களாம்.
ஆமா, இவருடைய சதுர்புஜ சேவையை பார்க்க வேண்டும் என்று உன் தண்டுலப மாலை அது தோளில் கண்டே, உன் தாயான திருமகளை கோவிந்தா உன் மார்பில் கண்டே,
ஆ
வெய்ப்பணியும் சோலைகள் சூழ கண்டேன். வெங்கடா ஜலபதி உன் பாதம் கண்டேன் கண்டேன். கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
விதுரா,
சுவாமி,
இன்று முதல் உன் துன்ப நோயை நான் பெற்று எனக்கு படைத்த அறுசுவையோட சாதத்தை இன்று முதல் நீ புசிக்கலாம்.
வெற்றி
சதுர் சேவை பூசை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய சதுர் சேவை பூசை நீ பெற்றபடினால் இன்றோடு உனக்கு என்னுடைய பனிரெண்டு ஆழ்வாரில் ஒன்னை ஒருவரா சேர்த்து விதுராழ்வார் என்று பட்டத்தை அளித்தேன்.
பெற்றபடினால் சேர்த்து கோவிந்தா நாராயணா ஆகட்டும் சுவாமி.
ஆ, போதும் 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 போதும்.